ஒரு காலத்தில் மலைகளும் ஆறுகளும் பச்சை மரங்களும் சூழ்ந்த ஒரு அழகான இடத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மகிழ்ச்சி நிறைந்த இடமாகவும், காலை நேரங்களில் பறவைகளின் கீச்சொலியும் மாலை காற்றில் பறக்கும் மலர்களின் வாசமும் அந்த கிராமத்தை இருந்தது. அந்த கிராமத்தில் சிறுவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் உயரமாகவும் வலிமையாகவும் இல்லை. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய மனம் இருந்தது. அவன் எப்பொழுதும் நல்ல செயல் செய்ய நினைப்பவன். யார் துன்பப்பட்டாலும் உடனே அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த காட்டில் அவனுக்கு விலங்குகள், பறவைகள், நண்பர்கள் என அனைவரும் நண்பர்களாக இருந்தனர். எப்பொழுதும் அந்த காட்டில் அவன் விளையாடுவதே வழக்கமாக கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு சமயம் திடீரென்று அவனுக்கு ஒரு சத்தம் கேட்டது. அது என்ன என்று பார்க்க அங்கும் இங்கும் ஓடி அலைந்தான். அப்பொழுது அவன் எதிரே ஒரு பெரிய காட்டு யானை அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அவனிடம் ஏதோ கூற நினைத்தது. அப்பொழுது அந்த யானை அவன் ஏதோ கூறியது போல் அவன் அந்த யானையிடம் நண்பர்களாக பேசி பழகி வந்தனர். அந்த யானை ஒரு அற்புத சக்தி கொண்ட யானையாக இருந்தது. அந்த யானை பெரியவர்களிடம் மட்டும் இல்லாமல் சிறியவர்களிடம் குழந்தைகளிடமும் எப்பொழுதும் பேசி பழகுவதை ஒரு இயல்பாக கொண்டிருந்தது. அந்த யானை அவர்களும் ஒரு நாள் முழுவதும் அவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென அங்கு ஒரு முட்புதரில் அந்த யானை சிக்கிக்கொண்டது. அந்த சிறுவனுக்கு என்ன செய்வது என்று அறியாமல் துன்பப்பட்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு திடீரென்று ஒரு இறைவனின் அருளால் அமானுஷ்ய சக்தி கிடைத்தது. அந்த யானை கால்கள் அந்த முட்புதரில் சிக்கிக்கொண்டது. அவன் அந்த யானையை காப்பாற்றுவதற்காக அங்கு இருந்த முட்புதர்களையும் மரக்கிளைகளையும் எடுத்து அப்புறப்படுத்தினான். அந்த யானை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. கால்களை எடுத்து எடுத்து வெளியே எடுத்து அவனுக்கு உதவி செய்து அங்கிருந்து அது மீண்டு வெளியே நடந்து வந்தது. அவனுக்கு அந்த யானை பெரிய தும்பிக்கையால் அவனுக்கு ஆசீர்வாதம் அளித்தது. அவன் மகிழ்ச்சியாகவும் அந்த கிராமத்திற்கு சென்றான். அப்பொழுது அவன் அந்த யானையின் நன்றியை அவன் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தான். குழந்தைகளே, துணிவு மற்றும் கருணை பெரிய வெற்றி தரும். இது இந்த கதையிலிருந்து நாம் கண்டது.